الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد، وقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات ذلك هو الفضل الكبير. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تؤخر ثلاثة، الجماعة إذا أتت ونكاح العيم إلى آخر الحديث. صدق الله رسول النبي الكريم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் பல விஷயங்களை நிதானமாக செய்ய சொல்லியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அதாவது வேகமாக செயல்படுவது ஷைத்தானின் புறத்திலிருந்து இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனாலும் சில விஷயங்களில் இஸ்லாம் அவசரம் காட்ட சொல்லி இருக்கிறது. இதை விரைவாக செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப குறைவான விஷயங்கள்ல இஸ்லாமிய மார்க்கம் இதை விரைவாக செய்யுங்கள், உடனடியாக செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுகிறது. பொதுவாக ஒரு நன்மையான எண்ணம் ஏற்படுகிறது, ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது என்று சொன்னால் அதனை உடனடியாக செய்துவிட வேண்டும். அல்லாஹ் தஆலா மூன்று நபர்களை பற்றி கூறுகிறான். இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்ல மூன்று நபர்கள், மூன்று விதமான மக்கள் இருக்கிறார்கள். சும்மா அவுரஸ்னல் கிதாப் அல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா, இந்த அடியார்கள் யாருக்கு நாம் வேதம் கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் மூன்று வகையாக இருக்கிறார்கள். ஃபமின்ஹும் லாதிமுன் லினஃப்ஸிஹி, அதுல ஒரு கூட்டத்தார்கள் யார் என்று சொன்னால் பாவங்கள் செய்து கொண்டே இருப்பார்கள், பாவங்கள் செய்து கொண்டே இருப்பார்கள், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவர்கள்.
முக்தஸித், அதுல சில பேர் இருக்கிறார்கள், அவங்க பாவமும் செய்ய மாட்டாங்க, நஃபிலான இபாதத்துகளும் அதிகமா செய்ய மாட்டாங்க, ஃபர்லான இபாதத்துகளை மட்டும் செய்து கொள்வார்கள். வமின்ஹும் முக்தஸித், நடுநிலையானவர்கள். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஸாபிக்கும் பில் கைராத், அதுல ஒரு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நன்மையான காரியங்களில் போட்டி போட்டுக்கொண்டு செய்வார்கள். போட்டி போட்டுக்கொண்டு நன்மையான காரியங்களில் போட்டி போடுவதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர், இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையாகும் சொல்றான். அப்ப நன்மையான காரியங்களில் அவசரம் காட்ட வேண்டும், நன்மையான காரியங்களில் ஒருவர் ஒருவர் போட்டி போட்டு செய்ய வேண்டும். சகோதரர்களே, பெரியோர்களே, சூரத்துல் வாக்கியால அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளுடைய குணங்களை பற்றி சொல்கிறான். அதில் அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன், முந்திக் கொண்டவர்கள் ரொம்ப வெகு சீக்கிரமாக முந்திக் கொண்டவர்கள் அல்லாஹ் சொல்றான். அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதில், இஸ்லாத்தின்படி வாழ்வதில் முன்னாடியே யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை அல்லாஹ் சிறந்தவர்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் திருமறையில இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்கள் தான் மிகச் சிறந்தவர்கள். இந்த மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இந்த மக்கா வெற்றிக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றாங்கல்ல, அவங்களுடைய அந்தஸ்தை அடையவே முடியாது. இந்த மக்காவுடைய வெற்றி, ஏன்னா இவங்க இஸ்லாத்தை கொஞ்சம் தாமதமாக ஏற்றவர்கள், இஸ்லாத்தை தாமதமாக ஏற்றவர்கள். இப்ப சகோதரர்களே, பெரியோர்களே, அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதிலும் ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய அந்தஸ்தை பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களால் அடைய முடியாது. ஏனென்றால் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நன்மையான காரியங்கள்ல முன்னேறி சென்றவர்கள். இப்ப நன்மையான காரியங்களில் அதிகமாக முன்னேறி செல்ல வேண்டும் சகோதரர்களே, பெரியவர்களே. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வசியத்து செய்வதில் அதாவது இறுதி பிரமாணம் செய்வதில் அவசரம் காட்ட வேண்டும். நம்மிடத்துல ஏதாவது ஒரு நாட்டம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இவ்வளவு ரூபாயை நம்ம மதரசாவுக்காக வேண்டி கொடுப்பேன், அல்லது இவ்வளவு தொகையை இந்த நபருக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி மனதில் எண்ணம் வைத்திருந்தோம் என்று சொன்னால், அந்த விஷயத்தை நம்முடைய பிள்ளைகள்கிட்ட உடனடியாக சொல்லிவிட வேண்டும். ஒரு மனிதருக்கு வசியத்து செய்ய வேண்டும் என்று எண்ணம் உண்டாகி 2 நாட்கள் கூட அவருக்கு அனுமதி கிடையாது அதை தாமதப்படுத்துறதுக்கு. என்னங்க, லா யஜூசு லைலத்தைனி, 2 நாட்கள் கூட தாமதிப்பதற்கு அனுமதி கிடையாது. அவர் உடனடியாக தன்னுடைய பிள்ளைகளிடத்துல, தன்னுடைய உறவினர்களிடத்துல வசியத்து செய்து விட வேண்டும். என்னுடைய சொத்துல இவ்வளவு பங்கை இந்த விஷயத்துக்காண்டி எழுதி வைத்து விடுங்கள், என்னுடைய மௌத்துக்கு பிறகு இதை இவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி ஒரு நபரிடம் வசியத்து செய்ய வேண்டும். அதே போன்று நம்ம இடத்துல கடன் இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய இடத்துல கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடனையும் நம்முடைய பிள்ளைகளிடத்துல நம்ம வசியத்தை செய்யணும். நான் இந்தந்த நபர்களிடம் கடன் வாங்கியுள்ளேன், இவ்வளவு ரூபாய் கடன் வாங்கியுள்ளேன் என்று வசியத்து செய்வது ஒரு பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது. அப்ப சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த வசியத்து செய்யற விஷயத்துல தாமதப்படுத்தக்கூடாது. இரண்டாவதாக, ஒரு பாவம் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு பிறகு தௌபா செய்வதில் தாமதப்படுத்தக்கூடாது. அல்லாஹு தாலா திருமறையில மூமின்களை பத்தி சொல்லி காட்டுகிறான். அல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை பாவம் செய்து விட்டார், மூமின்கள் அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுறான், அவங்க மூமின்கள் பாவம் செய்வாங்க, ஆனா அவங்க பாவம் செய்து விட்டால் யதூபூன மின் கரீபின், மிக விரைவாக தௌபா செய்வார்கள். மூமினுடைய குணம் என்னங்க? பாவம் செய்ய மாட்டாரு, பாவம் செஞ்சுட்டா மிக விரைவாக தௌபா செய்வார். எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக தௌபா செய்து விடுவார் அப்படின்னு அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு ஈமானுடைய அடையாளம், ஒரு மூமினுடைய அடையாளம், பாவம் செய்து விட்டால் உடனடியாக தௌபா செய்ய வேண்டும். தௌபா செய்வதில் காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது. ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மார்க்க கலை வல்லுநராக இருந்தாங்க, ஹக்கீமாக இருந்தார்கள். அல்லாஹ் திருமறையில லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்ந்து ஒரு தனி சூறாவே இறக்கியிருக்கிறான். ஆனா அவங்க நபி கிடையாது, ஒரு நல்ல மார்க்க அறிஞராக இருந்தார்கள். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்துல சொன்னார்கள், லா துஅஹிரி தௌபத ஃபஇன்னல் மௌத யஅதி பக்ததன், நீ தௌபாவை தாமதிக்காதே, தௌபா செய்வதை, பாவ மன்னிப்பு கேட்பதை தாமதிக்காதே, மரணம் திடீரென்று வந்துவிடும். சகோதரர்களே, பெரியோர்களே, மரணம் எந்த சமயத்துல வரும் என்று தெரியாது, யாருக்கு வரும் தெரியாது, எந்த வயதுல வரும் தெரியாது. நம்ம எந்த ஒரு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்விடத்துல உடனடியாக தௌபா செய்து விட வேண்டும், உடனடியாக தௌபா செய்து விட வேண்டும். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்துல ஒரு மிகப்பெரிய வறட்சி உண்டாகிறது, மிகப்பெரிய ஏழ்மை உண்டாகிறது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை எல்லாரையும் அழைத்து அல்லாஹ்விடத்துல துவா செய்வதற்காக வேண்டி ஒரு காலி மைதானத்துக்கு அழைத்து செல்கிறார்கள். மலை தொழுகை அப்படிதான் தொழுகணும், காலி மைதானத்துக்கு சென்று மலை தொழுகை நிறைவேற்ற வேண்டும். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை எல்லாத்தையும் அழைத்து ஒரு காலி மைதானத்துல போய் துவா செய்யறாங்க, துவா செய்யறாங்க, நபியுடைய துவா. ஆனாலும் மழை இறங்கவில்லை, மழை இறங்கலை. அப்ப அல்லாஹ் தஆலா அசரீரி மூலமாக சொல்கிறான், உங்கள ஒரு பாவி இருக்கிறார், உங்களில் ஒரு பாவி இருக்கிறார், அந்த பாவியின் காரணமாகத்தான் மழை பெய்யாமல் இருக்கிறது என்று வானத்திலிருந்து அசரீரி சத்தம் வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அறிவிப்பு செய்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், நம்மள யாரோ ஒருத்தர் மிகப்பெரிய பாவி இருக்கிறார், அவர் 40 வருடங்கள் பாவத்திலேயே கழித்தவர், அவர் காரணமாகத்தான் மழை பெய்யாமல் இருக்கிறது, அவர் இந்த இடத்தை விட்டு வெளியேறி விடட்டும்னு சொல்றாங்க. அவர் இந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினாதான் மழை பெய்யும்னு சொல்றாங்க.
அப்ப அந்த ஒரு நபர் அவர் தனக்கு தெரிந்து விடுகிறது, தன்னை தான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு கூறியிருக்கிறான் என்று சொல்லி தெரிகிறது. ஆனாலும் வெளியேறி செல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. ஏன்னா யாருமே வெளியே போகல. அவர் பார்க்கிறார், சுற்றி சுற்றி யாருமே வெளியேறவில்லை, நாம் மட்டும் வெளியேறி சென்றால் நாம் தான் அந்த 40 வருடம் பாவம் செய்த பாவி என்று எல்லோருக்குமே தெரிந்து விடுமே என்று சொல்லி அவருக்கு செல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. அந்த இடத்திலேயே துணியை வச்சு தன்னுடைய முகத்தை மூடிக்கிறார். துணியை வச்சு தன்னுடைய முகத்தை மூடிக்கிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்றாரு. யா அல்லாஹ், 40 வருஷம் நான் பாவம் செஞ்சேன்னு உனக்கு தெரியும், 40 வருஷமா இந்த பாவத்தை மறைச்சிட்ட, யாருக்குமே தெரியாம 40 வருஷம் இந்த பாவம் தெரியாம மறைச்சிட்ட, நீ மன்னிச்சிருன்னு சொல்றான். மறைச்ச நீ மன்னிப்பதற்கு சக்தி பெற்றவன், மன்னித்து விடுன்னு துவா செய்றாரு. அவர் அந்த இடத்துல மன்னிப்பு கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். மழையும் பெய்து விடுகிறது. அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, அந்த நபர் யாரு? அந்த நபர் யாரு? நீ ஒரு நபரின் காரணமாக தான் மலையை நிறுத்தி வச்சிருந்த, அந்த 40 வருஷம் பாவத்திலே கழித்த அந்த நபர் யாருன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, அவர் பாவியா இருக்கும் போதே உங்களுக்கு நான் காட்டி கொடுக்கல, அவர் பாவியா இருந்த சமயத்திலேயே நான் காட்டி கொடுக்கல, இப்ப அவர் தௌபா செஞ்சு சுத்தமாயிட்டார், தௌபா செஞ்சு சுத்தமாயிட்டாரு, இப்பவா நான் உங்களுக்கு காட்டி கொடுப்பேன்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நம்ம தௌபா செஞ்சோம்னா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான். நம்முடைய பாவங்களை மறைக்கக்கூடிய அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் சக்தி பெற்றவன். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நமக்கு பாவம் செய்து விட்டோம் என்று உணர்வு வந்து விட்டால், தவறு செய்து விட்டோம் என்று உணர்வு வந்து விட்டால் தௌபா செய்வதை தாமதிக்க கூடாது. உடனடியாக அந்த தௌபாவை செய்துவிட வேண்டும். சகோதரர்களே, பெரியவர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், கடனை நிறைவேற்றுவதில் தாமதிக்க கூடாது. ஒருவர் இடத்துல ஒரு கடனை வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கடனை அடைப்பதற்குண்டான தகுதி கிடைச்சிருச்சு, அந்த அளவுக்கு பணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கடனை உடனடியாக நிறைவேற்றி விட வேண்டும். ஒரு நபி சொன்னார்கள், மத்தலுல் கனியி லுல்முன், ஒரு மனிதரிடத்துல கடனை அடைப்பதற்கு உண்டான பணம் வந்ததற்கு பிறகும் அந்த கடனை அடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த கடனை யாரு கொடுத்தாரோ அவருக்கு இவர் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஒரு மனிதர் கடனை வாங்கக்கூடிய சமயத்துல நான் இதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்ங்கிற எண்ணத்துல வாங்கினால் அல்லாஹ் தஆலாவே அந்த கடனை அடைக்கிறதுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். என்னங்க, யாரு என்னங்க, ஒருத்தர் கடனை வாங்குறாரு, வாங்கக்கூடிய சமயத்துல இதை அடைக்கணுங்கிற எண்ணத்துல வாங்குறாரு. யாரு ஏமாத்தணுங்கிற எண்ணத்துல கடனை வாங்குறாரோ அல்லாஹ் அவரை ஏழையாகவே ஆக்கி விடுவான்.
என்னங்க, இவருடைய எண்ணம் நாம் ஏமாற்ற வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ் தஆலா என்ன ஆயிடுவான், கடைசி வரைக்கும் அந்த கடனை நிறைவேற்ற முடியாம அவர் ஏழையாகவே வாழ்வாரு. அந்த கடனை அடைக்கவும் முடியாது, அவர் இடத்துல செல்வமும் வராது. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, கடனை வாங்கியிருந்தோம் என்று சொன்னால் உடனடியாக அந்த கடனை அடைத்து விட வேண்டும். அடுத்ததாக தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உடனடியாக தொழுக வேண்டும். தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உடனடியாக தொழுக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃலலுல் அமால், என்னங்க, அமல்களிலேயே மிகச் சிறந்தது தொழுகை. அவ்வளு என்னங்க, அஸ்ஸலாத்து அவ்வளு வக்திஹா, தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும். தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும். இப்ப தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிவாசலுக்கு வரணும். இன்னைக்கு பள்ளிக்கு நம்ம வர்றதுக்கு ரொம்ப தாமதப்படுத்துகிறோம். என்னங்க, காமத்து சொல்லும் போது பள்ளிவாசலுக்கு வந்து கொள்ளலாம், ஒரு ரக்காத்து முடியும் போது பள்ளிவாசலுக்கு வந்துக்கலாம். சில பேர் காமத்து சொல்லும் போது பள்ளிவாசலுக்கு வந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் ஒரு ரக்காத்து முடியட்டும், இமாம் எப்ப ருக்குவுக்கு போவாரோ அப்ப வந்து நம்ம பள்ளிவாசல்ல ஜாயிண்ட் ஆயிக்கலாம், ஜமாத்துல ஜாயிண்ட் ஆயிக்கலாம்னு நினைக்கிறோம். சகோதரர்களே, பெரியோர்களே, இது அசல் சுன்னத்து கிடையாது. பாங்கு சொல்லப்பட்டவுடன் பள்ளிவாசலுக்கு விரைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பாங்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால் சஹாபாக்கள் விரைவாக பள்ளிவாசலுக்கு வருவார்கள். எந்த அளவுக்கு என்றால் பாங்கு சப்தத்தை கேட்டுவிட்டால் சஹாபாக்களுடைய உடல்கள் மஞ்சனித்துவிடும். சஹாபாக்களுடைய உடல்கள் மஞ்சனித்து விடும். அந்த பாங்கு சத்தத்தை கேட்டதற்கு பிறகு சஹாபாக்களால் எந்த விதமான அமலும் செய்ய முடியாது. ஒரு கொல்லப்பட்டறை, ஒரு இரும்பு பட்டறையில ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இரும்பை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப கடைசி அடி அடிக்க வேண்டிய வருகிறது. இன்னும் ஒரு அடி அடிச்சுட்டா அந்த இரும்பு ரெண்டா துண்டாயிரும், அவருடைய வேலை முடிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த கடைசி அடியை அடிப்பதற்கு முன்பாக பாங்குடைய சப்தம் கேட்டு விடுகிறது. இப்ப அந்த சுத்தியலை தூக்கிட்டார் அந்த சஹாபி. ஆனா இப்ப அடிக்கிறதுக்கு முன்னாடி பாங்கு சத்தம் கேட்டதுனால சுத்தியலை அப்படியே விட்டுட்டாரு. அந்த சுத்தியல் கீழே விழுந்துருச்சு. இவர் அப்படியே பள்ளிவாசலுக்கு வந்துட்டார். பள்ளிவாசல். இதே மாதிரி சஹாபாக்களுடைய பல சம்பவங்களை பார்க்கலாம். அவருடைய வியாபாரமோ அவருடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தடுக்கவே தடுக்காது. எவ்வளோ பெரிய வேலையில இருந்தாலும் சரி, என்ன ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்து விட்டால் உடனடியாக செயல்படுவார்கள். இதை புகழ்ந்து அல்லாஹ் தஆலா திருமறையில சஹாபாக்களுடைய இந்த அமலை புகழ்ந்து அல்லாஹ் திருமறையில வசனங்களே இறக்கினான். ரிஜாலுன், சஹாபாக்களில் இப்படிப்பட்ட சில ஆண் மக்கள் இருக்கிறார்கள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் அவர்களை தடுக்காது.
என்னங்க, அவருடைய வியாபாரமோ அவருடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தடுக்காது. ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, வாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். இதிலே காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜனாசா ரெடியாகி விட்டது என்று சொன்னால் அடக்கம் செய்வதை தாமதிக்க கூடாது. ஒரு ஜனாசா வந்துவிட்டது என்று சொன்னால் எவ்வளவு சீக்கிரமாக அடக்கம் செய்கிறோமோ அவ்வளவு அந்த ஜனாசாவுக்கு நல்லதாக இருக்கிறது. சில நபர்கள் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணங்களை வைத்துக்கொண்டு ஜனாசாவை தாமதிக்கக்கூடாது. குறிப்பாக இந்த ஐஸ் பெட்டியில ஜனாசாவை வைக்கிறத முடிந்த வரைக்கும் தவிர்க்கணும். எந்த அளவுக்கு ஜனாசாவை சீக்கிரமா அடக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் அது ராகத்து, அந்த ஜனாசா அந்த மையத்திற்கும் ராகத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜனாசா தயாராகிவிட்டது என்றால் அடக்கம் செய்வதில் தாமதப்படுத்தாதீர்கள். ஒருவேளை அந்த மையத்து நல்ல மையத்தா இருந்துச்சுன்னா, அந்த மையத்து நல்ல மையத்தா இருந்துச்சுன்னா அது நல்ல இடத்துக்கு போயிடும், அதை நீங்க நல்ல இடத்துல சேர்த்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஒருவேளை அந்த மையத்து மோசமான மையத்தா இருந்தா, பாவம் செய்த மையத்தா இருந்தா, அந்த மையத்துடைய ஆபத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஒரு மனிதன் பாவம் செய்வதன் காரணமாக முழு உலகத்திலேயும் ஆபத்துகள் இறங்கும். ஒரு மனிதனுடைய பாவத்தின் காரணமாக முழு ஊரிலும் அல்லாஹ்வுடைய கோப பார்வையும் வறுமையும் உண்டாகும். அதனால நபி சொன்னாங்க, ஒருவேளை அந்த மையத்து பாவம் செய்த மையத்தா இருந்தா அதை உடனடியாக அடக்கம் செய்வதன் காரணமாக உங்களுக்கு அந்த மையத்துடைய ஆபத்துகள் சீக்கிரமாக இல்லாமல் போகும் சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, மையத்து எப்படியாக இருந்தாலும் விரைவாக அதனை அடக்கம் செய்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த விஷயத்துல நம்ம கால தாமதம் ஏற்படுத்தக்கூடாது. அதே போன்று ஹஜ்ஜை தாமதப்படுத்தக்கூடாது. சகோதரர்களே, பெரியோர்களே, இப்ப ஹஜ்ஜுடைய விண்ணப்பிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. வரக்கூடிய 30ஆம் தேதியோட ஹஜ்ஜு விண்ணப்பிக்கும் கடைசி நாளாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் அரசாங்கத்தின் மூலமாக ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசைப்படுகிறீர்களோ இப்பவே நியத் வைங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்குண்டான விண்ணப்பங்கள் தயாராகி இருக்கிறது. நாங்கள் அந்த விண்ணப்பித்து இப்பயே நம்ம விண்ணப்பித்து விடலாம். அதற்கு பணம் கட்டுவதற்கு ஒரு 6 மாசம் கால அவகாசம் கொடுப்பாங்க. இன்னைக்கு விண்ணப்பித்த உடனே இன்னைக்கே பணத்தை கட்டணும்னு கிடையாது. எப்படி நம்ம இன்னைக்கு விண்ணப்பித்தோம் என்று சொன்னால் நமக்கு கால அவகாசங்கள் ஒரு 4 மாசம் 6 மாசம் நமக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்துக்குள்ள நம்ம பணத்தை தயார் செய்து விடலாம். ஆனால் ஹஜ்ஜு கடமையாகி ஹஜ்ஜு நிறைவேற்றாமல் இருக்கிறதுக்கே பெரிய பாவமாக இருக்கும். என்ன ஹஜ்ஜு விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கடுமையாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஊர்ல இருந்து ஒவ்வொரு வருடமும் பல நபர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வது நம்ம ஊருக்கு பாதுகாப்பாக இருக்கு. ஒரு ஊர்ல நம்ம ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க யாருமே இல்லை என்று சொன்னால் அது அந்த ஊருக்கே மிகப்பெரிய ஆபத்தாக ஆகும். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, இது ஹஜ்ஜுடைய காலமாக இருக்கிறது. ஹஜ்ஜை விண்ணப்பிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. யாருக்கு உடலுடைய பலமும் அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் யாருக்கு பலம் இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வதை தாமதப்படுத்தக்கூடாது. உடனடியாக ஹஜ்ஜை செய்துவிட வேண்டும். யார் அதில் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை லேசாக்கி கொடுக்கும்.
ஏன்னா ஹஜ்ஜுடைய விஷயத்துல முக்கியமானது என்னன்னா அதுல பணம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. ஒருத்தர் நியத்து வச்சிருக்காரு, துவா செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொள்வான். உம்ரா செய்ததாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜு செய்ததாக இருந்தாலும் சரி, நம்ம பணத்தை பெருசா நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் ஹஜ்ஜு செய்ய முடியாது. அல்லாஹ் கொடுப்பாங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை இருந்துச்சுன்னா அல்லாஹ் தஆலா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா ஹஜ்ஜு செய்யறது அது அல்லாஹ்வை அடைவதற்குண்டான மிக எளிய வழி. ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்வது மூலமாக அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு சரியாகிறது. அவர் அல்லாஹ்வுடன் நேரடி தொடர்பு கொண்டவராக ஆகிவிடுவார். அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்கிறத விட உலகத்துல ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லவே கிடையாது. நாங்கள் உலகத்துல ஒரு மனிதர் வாழ்கிறார் என்று சொன்னால், உலகத்துல ஒரு மனுஷன் லட்சியமா எதையாவது வைக்கணும்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்கிறத மட்டும்தான் லட்சியமா வைக்கணும். வேற இந்த உலகத்துல லட்சியமா வைக்கிறதுக்கு, வேற இந்த உலகத்துல நோக்கமா வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக இன்று அல்ல நாளை ஒரு நாள் அழிந்தே தீரும். ஒன்று இந்த உலகத்தை விட்டு நாம் சென்று விடுவோம், அல்லது நம்மளை விட்டு இந்த உலக செல்வங்கள் சென்று விடும். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, யாரிடத்துல இருக்கிறதோ அவர்கள் உடனடியாக முயற்சி செய்யுங்கள். அவர்கள் ஹஜ்ஜை தாமதிக்காம அந்த ஹஜ்ஜுக்குண்டான விஷயங்களை விவரங்களை தெரிந்து கொண்டு உடனடியாக ஹஜ்ஜை விண்ணப்பித்து விடுங்கள். இல்ல தனியார்ல போகக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் தனியார் மூலமாக முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஹஜ்ஜு உம்ராக்கள் செய்த நன்மக்களாக ஆக்கி வஃபாத்தை மௌத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய வீட்டை மீண்டும் மீண்டும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஆலமீன்.